பாடறியேன், படிப்பறியேன், பள்ளிக்கூடம் நானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், எழுத்து வகை நான் அறியேன், ஏட்டுல எழுதவில்லை, எழுதி வச்சு பழக்கமில்ல, இலக்கணம் படிக்கவில்லை, தலக்கணமும் எனக்கு இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த பாட்டை ஏன் பாடினேன் அப்படின்னா, உண்மையாவே நான் சொல்ற சில கருத்துக்கள் வந்து நான் எந்த ஒரு புக்ஸ்லயும் படிச்சது கிடையாது. எனக்கு படிக்க ஆக்சுவலி புக்ஸ் ரீடரே நான் கிடையாது, ரொம்ப படிக்கலாம் மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. என் லைஃப்ல நடந்த சம்பவங்களை வச்சு நானா சில விஷயங்களை யோசிச்சு சொல்றதுதான் அது. நான் சொல்லிடக்கூடாது, எனக்குள்ள இருக்கிற என்னுடைய இறைவன் என்னை கைட் பண்ண, என்னுடைய குரு என்ன கைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சில இன்ஃபர்மேஷன்ஸை வந்து உள்ளுக்குள்ள இருந்து கொடுக்குறாங்க. அதை நான் அப்படியே எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். அதுக்கு நான் போட்ட எல்லாமே என்னுடைய சுய கருத்து நான் சொல்ல வரல, முக்காவாசி சொந்த கருத்துக்களாக மட்டுமே இருக்கும். சரியா? சரி, இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் law of attraction அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி சீக்கிரமா வேலை செய்யும் அப்படின்னா, அதற்கு முழு காரணம், அதாவது அது வேலை செய்யணும் அப்படின்னா எது சரியா இருந்துச்சுன்னா நமக்கு law of attraction சூப்பரா வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் சரியா இருந்துச்சுன்னா, வேற எதுவுமே இல்லை, சிம்பிள். உங்க எண்ணம் சரியா இருந்துடுச்சுன்னா உங்களுக்கு law of attraction இப்படின்றதுக்குள்ள வேலை செஞ்சிரும். ஓகேவா? சரி, அது எப்படி செய்யும்? அது எப்படிமா இப்படின்றதுக்குள்ள செய்யும்? என்ன இதெல்லாம் காமெடியா இல்லை நீங்க சொல்றது? நான் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ணா 2 நாளுக்கு தான் ரிசல்ட் சொல்லுவாங்க, அதுக்கு எனக்கு ஜாப் கிடைச்சிருமான்னு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த செகண்ட்குள்ள அதற்கான மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும்னு சொல்றேன். அந்த vibration, அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சத்திற்கு போக ஆரம்பிச்சிடும்னு சொல்றேன். நல்ல அதிர்வலைகள். ஓகேவா? சரி, எப்படி பாருங்க, நார்மலாவே நம்ம மனுஷன் கரெக்டா, மனுஷனுடைய எண்ணம் எப்பவுமே சரியா இருக்குமா? நிச்சயமா இல்ல, எனக்கு கூட இல்ல. ஓகேவா? ஏன்னா அந்த எண்ணம் என்ன பண்ணும் அப்படின்னா, 1008 விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கும், கண்ணா பின்னான்னு யோசிக்கும். அந்த எண்ணத்துக்கு நம்ம இடம் கொடுத்து உள்ள ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா லைஃபே போயிடுச்சுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நல்ல எண்ணமா இருந்தா பரவாயில்ல. ஏன்னா முக்காவாசி நமக்கு வர எண்ணங்கள் எல்லாமே தேவையில்லாத சிந்தனைகள் தான் வரும். நம்ம தான் அதை கொண்டு போய் தேவையான விஷயத்துக்கு விடணும். இப்ப ஒரு 3 விதம் சொல்ற பாருங்க. நம்பர் 1, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களோட நினைவுகள் நம்மளுக்கு அடிக்கடி இங்க வெளியே வரும். ஓகேவா? நம்பர் 2, நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம பாக்குறவங்க, இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நமக்கே தெரியாம வரும். அதாவது முன்னோர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நமக்கே தெரியாம வரலாம். நம்பர் 3, இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் நம்ம நினைவுக்கு அதிகமா வரும். சரியா? இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்மளுடைய எண்ணங்களுக்கு இந்த 3 கேட்டகரியில இருக்கிற விஷயங்கள் தான் அதிகமா வரும்னு சொல்றேன். புரியுதா? நம்பர் 1 என்ன கேட்டகரின்னு பாத்தீங்கன்னா முன்ஜென்ம நினைவுகள். இப்போ நிறைய பேர் பாருங்க, நல்லாதான் இருப்பாங்க, சூப்பரா லைஃப் போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒருத்தவங்களை பார்ப்பாங்க, பார்த்தா ஏன் அவங்கள பிடிக்குதுன்னே தெரியாது, மனசு அவங்க பக்கம் போயிடும். அதற்கு காரணம் ஏதோ ஒரு பிறவியில அவங்க கூட நீங்க வாழ்ந்திருப்பீங்க, அதனால உங்களுக்கே தெரியாம அந்த மனம் வந்து அவங்க கிட்ட பேசணும்னு ஏங்க ஆரம்பிக்குது. அப்போ வாழ்க்கைய புரட்டி போட்டா மாதிரி இருக்கும். நீங்க பட் நல்லா வேலை செஞ்சிருப்பீங்க, ஜாலியா இருந்திருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு பர்சனை பார்த்து அவங்களே உலகமா மாறிடும். ஐயோ அவங்களே நோட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில இருக்கிறவங்க இருப்பாங்க. அதாவது நான் லவ் ரிலேஷன்ஷிப் மட்டும் சொல்ல, எல்லாத்துலயுமே சொல்றேன். பூர்வ ஜென்ம நினைவுகள் எது ஆழமா இருக்கோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம இப்ப கண்ணில் பார்க்கும்போது நமக்கே தெரியாம நம்ம மனம் வந்து அந்த சைடு ஓடிடும். நம்பர் 1. நம்பர் 2 பாருங்க, முன்னோர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நமக்கு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீ உங்க அப்பா மாதிரியே நடக்கிற, ஏய் நீ என்ன உன் தாத்தா மாதிரியே பேசுற, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்கள நம்ம பார்த்திருப்போம், நமக்கு தெரியாம அவங்கள பார்த்திருப்போம், இல்ல நம்மளுடைய டிஎன்ஏலயே அவங்களோட ரத்தம் கலந்துருக்கும், அந்த ஆக்டிவிட்டிஸ் அப்படியே வரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்றேன் பாருங்க. நீங்க ஒரு படம் பாக்குறீங்க, அந்த படத்துல அந்த ஹீரோ ரொம்ப பிடிச்சிருச்சு, அவரோட ஸ்டைல் பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கே தெரியாம அந்த படத்துக்குள்ள நீங்க முழுகிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியாம அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு வருமா வராதா? கரெக்ட் தானே? ஓகேவா? ஒருத்தவங்களுக்கு இந்த ஹீரோ பிடிக்கும் அப்படின்னா அந்த ஹீரோவோட படத்தையே அவங்க பார்க்க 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 அவங்களுடைய செய்திகளை அவங்க கேட்க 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 அவங்களே பார்க்க விஜய் மாதிரி மாறிடுவாங்க, அவங்களே பார்க்க சூர்யா மாதிரி ஆயிடுவாங்க. கரெக்ட் தானே? அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பார்வையை எதுல வைக்கணும்ன்றத பண்ணணும். அப்ப நான் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன அப்படின்னா, ஓகே நம்ம ஒருத்தவங்களை பார்த்தா நமக்கே தெரியாம அவங்க இன்ஃபுளுயன்ஸ்ல நம்ம போறோம், அவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், நம்மளுக்கு ஒரு ஆசை வருது. கரெக்ட் தானே? நிறைய பேர் என்கிட்ட வந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேம் எனக்கு உங்களை மாதிரியே ஆயிரணும், உங்களை மாதிரியே நான் பேசணும். ஏன்னா என்ன கேட்கறாங்க, கேட்க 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 அவங்களுக்குள்ள அந்த சிந்தனை வருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த பர்சனை எடுத்துட்டு வேற ஒரு பர்சனை வச்சிடணும், அது கடவுளை வச்சிடணும். புரியுதுங்களா? நம்ம இன்னொருத்தவங்க மேல அந்த இன்ஃபுளுயன்ஸ் போயிடக்கூடாது, நமக்கு வந்து அவங்க மேல அந்த ஆர்வம் வந்துடக்கூடாது. ஓகே வரலாம், தப்பில்லை, அப்துல் கலாம் மேல வரல, யார் மேல வேணா வரட்டும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, சரியான பர்சன் மேல இருந்துச்சுன்னா தப்பு இல்லைன்ற, புரியுதுங்களா? அப்போ மேக்சிமம் இந்த பிரபஞ்சத்திற்கே சக்தி கொடுக்குற அந்த இறைவன், அந்த பிரபஞ்சத்தையே நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு தானே பெனிஃபிட். அப்ப அந்த இறைவனை பத்தின ஆராய்ச்சியில நீங்க அதிகமா இறங்கும் போது அந்த இறைவனாவே நீங்க மாறிடுவீங்கன்னு சொல்ல வரேன். புரியுதா? இது நம்பர் 2 முடிஞ்சுதா? நம்பர் 3, டெய்லி பேசிஸ்ல நம்ம கூட இருக்காங்க பாருங்க, இவங்களை பார்க்கும்போது இந்த சிந்தனை ஓடும். என்ன தெரியுமா, ஏய் அவங்க எனக்கு மரியாதையே தரல தெரியுமா, நான் அவங்களுக்கு அவ்வளவு செஞ்சேன், சுத்தமா ஒண்ணுமே தரல எனக்கு அப்படின்னு ஒரு கவலை வரும். ஆபீஸ்ல நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு வந்து ப்ரமோஷனே தரலடா, நான் எத்தனை நாள் உழைச்சிருக்கேன் தெரியுமா இந்த ஆபீஸ்ல அப்படின்ற ஒரு கவலை வரும். அப்புறம் வீட்டுல அம்மா என்னதான் சமைக்கிறாங்க, எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க டேஸ்டே வர மாட்டேமா, ஹோட்டல்ல செய்யற மாதிரி செய்யமான்ற ஞாபகம் வரும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். இதெல்லாம் எல்லாமே வரும். சுத்தி என்னென்ன நடக்குதோ உங்க mind இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிடும்.
கரெக்ட் தானே? நீங்க நல்லா தாண்டா இருப்பீங்க. இப்ப நான் சொல்றப்ப கூட யாருக்காவது ஏதாவது செஞ்சு நாங்க பக்கத்துல ஓடி இருக்கலாம். எத்தனை பேருக்கு ஓடிச்சுன்னு மட்டும் தைரியமா கமெண்ட் போடுங்க பாப்போம். நான் பேசிட்டு இருக்கும் போதே சில பேருக்கு அப்படியே என்ன ஓடி இருக்கலாம், எங்கேயோ போயிருக்கலாம். கரெக்ட் தானே? அப்போ மூன்று விதத்துல நம்மளோட எண்ணங்கள் அலைப்பாயுது. நம்பர் 1, பூர்வ ஜென்மத்தினால அலைப்பாயுது. நம்பர் 2, நம்ம இன்ஃபுளுயன்ஸ் ஆகிறதுனால அலைப்பாயுது. நம்பர் 3, நம்மள சுத்தி நடக்கிற கரண்டா பிரசன்ட்ல நடக்கிற சம்பவத்தால அலைப்பாயுது. கரெக்டா? அப்ப இந்த மூன்று எண்ணங்களையும் கட்டுப்படுத்தி நம்மளோட எண்ணத்தை சரியான இடத்துல வைக்கணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது உங்களுடைய கோலை பத்தி அதிகமா சாண்ட் பண்ணலாம், வாயால சொல்லலாம். புரியுதுங்களா? அடிக்கடி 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 உங்களுடைய கோலை நீங்க வாயால சொல்லுங்க. இப்ப என்னுடைய கோல் இறைவன் அடையிறது தான். நான் இறை நாமத்தை எனக்கு கொடுத்த தீட்ச மந்திரத்தை நான் வாயில சொல்லிக்கிட்டே இருப்பேன், என் நேரமும் சொல்லுவேன். அப்போ எண்ணங்கள் ஆயிரம் வந்தாலும் என்னுடைய வாயில என்ன வார்த்தை வருதோ அதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். இதே மாதிரி தான் ஒரு பையனுக்கு நான் சொன்னேன். ஒரு பையனுக்கு வந்து கனடால வந்து வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கல. அப்ப அவங்க கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, உன்னுடைய சிந்தனை அலைப்பாயுது, நீ என்ன பண்ணு, வாயால I got job, I got job அப்படின்னு சொல்லு. அப்படி இல்லையா, நான் இப்ப இந்த கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தமிழ்லயோ இங்கிலீஷ்ல ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல, அது ஒரு சென்டென்ஸாவோ இல்ல ஒரு சிங்கிள் வேர்டாவோ உன் விருப்பம் சொல்லு. மந்திரம் தெரியுமா, மந்திரத்தை சொல்லு. இல்லையா எனக்கு சுவிட்ச் வேர்டு தெரியுமா, ஜாப் சுவிட்ச் வேர்டு சொல்லு. உன் விருப்பம், உனக்கு ஏதாவது வாயில வருதா அதை சொல்லிக்கிட்டே நினைவுபடுத்தணும், அவ்வளவுதான். அப்ப அந்த பையன் என்ன பண்ணிருக்கான், அதை சான் பண்ணிருக்கான் விடா முயற்சி. அதாவது சொல்லிக்கிட்டே மூச்சு விடாம சொல்லுங்க நான் சொல்ல வரல, சொல்லிக்கிட்டே இருங்கன்ற அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்களேன். வேலை செய்யும் போது சொல்லுங்க, வெளில போகும்போது சொல்லுங்க. மத்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. இப்ப யாராவது உங்ககிட்ட வந்து கதை பேசுறாங்க அப்படின்னா, தேவையில்லாத கதையை பேசுறாங்கன்னா உங்க mind அதுக்கு போயிடும். அது எதுக்கு தேவையில்லை. அந்த டைம்ல கூட உங்க வாய்க்குள்ள இந்த சாண்ட்டை சொல்லிக்கிட்டே இருங்கன்னா அப்படிதான் உண்மையா நான் சொல்றேன். யாராவது என்கிட்ட ஒரு கதை பேசுறாங்க அப்படின்னா எனக்கு வந்து ஐயோ தேவையில்லாம கேட்டுட்டோமே அப்படின்றது தலையை மட்டும் தான் ஆடுமே தவிர உள்ளுக்குள்ள மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அவங்க கிட்ட நல்லா பேசுற மாதிரியே நான் பேசுவேன். ஆனா எனக்குள்ள கில்ட் ஃபீல் வந்துரும். இப்ப நம்ம ஏன் தேவையில்லாத கதையை பேசுறோம், இது நம்மளுக்கு தேவை இல்லையே, நம்ம லைஃப்க்கு இது தேவையில்லாத கதையாச்சே, ஏன் பேசுறேன்? என் குரு என்ன உள்ளுக்குள்ள இருந்து அடிப்பா, என்ன பேசிக்கிட்டு இருக்க, இதனால உன் லைஃப்ல ஏதாவது பிரோஜனமான்னு கேட்பா உள்ளுக்குள்ள இருந்து. அப்ப நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்காக மனசை கஷ்டப்பட கூடாதேன்றதுக்காக தலையை மட்டும் ஆட்டிட்டு ஆனா மனசுக்குள்ள இருந்து மந்திரத்தை சொல்லிட்டு இருப்பேன். ஆனா நான் கவுன்சிலிங் எடுக்கும்போது அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா அதுக்கு என் குரு திட்டுவா, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்ககிட்ட பேசுறாங்க அதை கவனிடி, அப்புறமா வந்து இதை சொல்லிடின்றுவாங்க. சோ அதெல்லாம் நான் நல்லா கவனிச்சிருவேன். நான் அதை தாண்டி சொல்றேன், அதாவது நான் கவுன்சிலிங் எடுக்கிறத தாண்டி வெளில பேசுறோம், மத்தவங்க கிட்ட பேசும்போது ஏதாவது தேவையில்லாத கதையை இழுத்தாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தேவை இல்லை இல்லையா? அந்த மாதிரி தேவையில்லாத எண்ணத்துக்கு நம்ம வந்து இடம் கொடுக்காம தேவையான ஒரு வார்த்தையை சாண்ட் மாதிரி அடிக்கடி அடிக்கடி சொல்லிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். புரியுதா?
புரியுதா? ஏன்னா உங்க லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கு இல்லையா? அந்த கோலை நீங்க அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தையால அடிக்கடி அடிக்கடி ஒரு ஸ்லோகமாவோ இல்ல ஒரு என்ன ஸ்விட்ச் வேர்ட் மாதிரியோ இல்ல I got job அப்படின்ற மாதிரியோ, I am pregnant, I am happy, I am happy healthy relationship, இந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை மட்டும் ஒரே ஒரு கோல் எடுத்து நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் உங்க ஆழ்மனதுல பதியும். நான் சொன்ன இந்த 3 எண்ணங்கள்ல இருந்து நீங்க வெளியே வந்து இதை ஸ்ட்ராங்கா புடிச்சிடுவீங்க. அப்ப உங்களுக்கே தெரியாம உங்க கவனம் இதை சுத்தி தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்க உங்க கோலை அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நீங்களே உங்க mind உங்களை கைட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஏன்னா நீங்க அமைதியா இருக்கீங்களே, ஆழ் நிலையில இருக்கீங்க இல்லையா, ஆசைப்பட்டதெல்லாம் கிடைச்சிருச்சா, ஒரு ஸ்டேஜுக்கு மேல உங்களுக்குள்ள இருக்கிற இறைவன் உங்களை அவர் பக்கம் திருப்பி உங்களை இழுப்பார். இப்ப எனக்கு அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் ஆசைப்பட்டதெல்லாம் அடைஞ்சு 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 இப்ப எனக்கு எப்படி இருக்கு, அவரு கூட நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப எனக்குள்ள இருக்கிற இறைவன் வந்து போதும் போதும் திரும்பி இப்படி அப்படின்ட்டாரு. இப்ப அவரை நோக்கி நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கும் நீங்களும் அந்த வழியில போக ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு என்ன ஆசைனா, உங்களெல்லாம் ஓகே, உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை நீங்க அடையவும் செய்யுங்க, தப்பில்லை, நல்லா. ஏன்னா அதை அனுபவிக்க தானே பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கோம். ஆனா அதுவே வாழ்க்கையே நீடாதீங்க. எவ்வளவுதான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறது யோசிச்சு பாருங்க. எல்லாம் எனக்கு இது வேணும் அது வேணும் அது வேணும் அது வேணும், அப்புறம் பிறப்பே வந்து திரும்ப திரும்ப அந்த பிறவி எடுத்துட்டே இருக்க மாதிரி ஆயிடும். அதனால ஆசைகளை அடக்கிடுங்க. ஒன்ஸ் கிடைச்சிச்சா அந்த ஆசையை தீர்த்துட்டு கடவுள் பின்னாடி போற வழியை பாக்குறது நல்லது. ஓகேவா? சோ நான் சொன்ன இந்த 3 விதமான எண்ணங்கள்ல இருந்தும் தப்பிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சாண்ட் பண்ணணும். உங்களுடைய கோலை சாண்ட் பண்ணுங்க. வாயால அடிக்கடி சொல்லும் போது அந்த வார்த்தை ஆழ்மனதுல பதியறதுனால அந்த விஷயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அது கிடைச்சதுக்கு அப்புறம் இறைவனை நோக்கி நீங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஓகேவா? இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சொன்ன இல்லையா, இந்த பூர்வ ஜென்மத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே வாழ்க்கையை திருப்பி போட்ட மாதிரி ஆயிடும். அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா அது உங்க லைஃப்ல வந்து நல்லா கிடைக்குது அப்படின்னா நீங்க ஏத்துக்கோங்க. ஒரு பர்சன் பாக்குறீங்க, பிடிச்சிருச்சு, அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருச்சுன்னா நீங்க அதை ஏத்துக்கோங்க. ஆனா அவங்க வந்து கொஞ்சம் விலகுறாங்க, இல்ல அது வந்து செட் ஆகாத மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். அது உங்களுக்கு நடக்கிற ஆபரேஷன் அர்த்தம். ஆபரேஷன் பண்ணும்போது வலிக்க தானே செய்யும். அப்ப மயக்க மருந்து கொடுத்து செஞ்சாலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வலிக்க தானே செய்யும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், மருந்து போடுற மாதிரி அந்த வலிக்கு நம்ம மைண்டை இழுத்துக்கிட்டு வரணும். எதுக்கு இது வேண்டாம் விட்டுரு, நம்ம கொஞ்சம் வெளில வருவோம். அதாவது அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லப்பா. ஏத்துக்காம தவிக்கிறீங்கல்ல, நிறைய பேர் வந்து தவிக்கிறாங்க, அவங்க என்ன ஏத்துக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ஆபரேஷன். உங்க மனதுக்கு இறைவன் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி தராரு, அதான் உண்மை அப்படின்றதுக்காக அதுல இருந்து நல்லபடியா வெளியே வரணும். உங்க மனசை நீங்க கைட் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. உங்க மனசை விட்டுறாதீங்க. நீங்க கைட் பண்ணி கைட் பண்ணி கைட் பண்ணி அதை கொண்டு வாங்க. ஏன்னா இது எல்லாரும் வாழ்க்கையில நடக்கிறது. யாராவது இதில் தப்பிச்சிருப்பாங்களா? யாருமே தப்பிக்க முடியாது. எல்லாரோட லைஃப்லயும் இந்த மாதிரி ஒரு இழப்பு இருந்திருக்கும். அதனால அது ஒரு பெரிய விஷயமா நினைச்சு மனசு உடைய வேண்டாம். அந்த விதத்துல இருந்து நீங்க தான் அந்த விஷயத்துல இருந்து வெளில வரத்துக்கான மன தைரியத்தை நீங்க உருவாக்குங்க. இப்ப எப்படி உருவாக்கல? இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேளுங்க, நல்ல சாங்ஸ் கேளுங்க, நிறைய பேரோட சக்சஸ் ஸ்டோரிஸ் கேளுங்க.
அதுல இருந்து வெளில கொண்டு வரதுக்கு சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு கிடைக்குதுன்னா ஏத்துக்கோங்க, கிடைக்கலையா விட்டுட்டு வெளியே வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து law of attraction வந்து எனக்கு எப்படியாவது, அதாவது ஒருத்தவங்க வேணான்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க பின்னாடி போய் அவங்களை எப்படியாவது அடையணும்னா லைஃப் தேவையில்லாத ஒரு ரூட்டை நோக்கி நம்ம போறோம்னு அர்த்தம். அது தப்பு, அது வேண்டாம், சரியா? அதனால அதை அப்படி பாருங்க, நான் ஒரு ஓப்பனா ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து அந்த மாதிரி தான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தா, அந்த பையனுக்கு எங்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே, மனசு வலிக்க தான் செய்யும். அந்த பையன் கிட்ட தான் பேசணும், நம்ம யார்கிட்டயுமே பேச முடியாது. அந்த பையன் வேணவே வேணாம் முடியாதுன்ட்டா நான் வேற என்ன பண்ண முடியும், விட்டுட்டு வெளில தான் வந்தாகணும். ஆனா இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா, நான் law of attraction ட்ரை பண்ணி அவனை அட்ராக்ட் பண்ண போறேன்ட்டு அந்த கல்யாணம் ஆகுற வரைக்கும் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கா. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது நடக்காம போயிருக்கு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேட்டா, எனக்கு ஏன் நடக்கல law of attraction, நீங்க தானே உண்மைன்னு சொன்னீங்க, நடக்கல. நான் சொன்னேன், அந்த பையனுக்கும் ஒரு எண்ணம் இருக்குல்ல, அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னும் போது உன்னுடைய எண்ணத்தால அவனுடைய எண்ணம் மாத்த முடியாது. ஏன்னா அவன் வேற எண்ணத்துல ஸ்ட்ராங்கா இருக்கான். அப்போ எண்ணம் எது இருக்கோ அதனை ஜெயிக்கும். அப்போ எனக்கு வேற வாழ்க்கை தான் வேணும்னு ஒரு பையன் முடிவு எடுத்து அந்த எண்ணமும் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதற்கான ஸ்டெப்பும் அந்த பையன் எடுத்துட்டு இருக்கானா, உங்க எண்ணத்தினால அந்த எண்ணத்தை எப்படி மாத்த முடியும்? இப்ப அந்த பையனுக்கும் உங்க மேல ஒரு கருணை இருக்கு, ஒரு தாட் இருக்கு, வரணுன்ற எண்ணம் வந்ததுன்னா நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். பட் அவன் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு, உங்களது ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்குன்னா அது எப்படி மெர்ஜாயி கொண்டு வந்து சேர்க்கும்? ஸோ அதனால வந்துட்டு இது எல்லாரோட லைஃப்லயும் நடக்கிற ஒரு விஷயம் தான். அதனால அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளியே வந்து உங்க லைஃபுக்கான அழகான கோலை நோக்கி பயணம் செய்யுங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இறைவனை நோக்கி பயணம் செய்யறது ரொம்ப சிறந்தது. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.